வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mahanadhi Vijay அவர்கள் நடித்த kamarottu 2 திரைப்படம் இப்போது ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. கன்னட திரைப்படமான இந்த kamarottu 2 திரைப்படம் இந்த வாரம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த திரைப்படத்தில் swaminathan அவர்கள் தான் லீட் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. உபேந்திரா அவங்களோட மனைவி பிரியங்கா உபேந்திரா அவங்க மெயின் ரோலில் நடிச்சிருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக இந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டும்தான் ரிலீஸ் ஆகிருக்கு. சென்னையில் நெல்சன் மாணிக்கம் ரோடில் இருக்க அம்பா மாலில் மட்டும்தான் kamarottu 2 திரைப்படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த திரைப்படத்தை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க, அம்பா மால் திரையரங்கில் போய் பாருங்கள். பல இடங்களில் ஹவுஸ்ஃபுல்லாக இந்த திரைப்படம் ஓடுறதாகவும் kamarottu 2 team அங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. swaminathan அவர்களுமே இப்போது பல ப்ரெஸ் மீட் உட்பட பல விஷயங்களில் இப்போது கர்நாடகாவில் ரொம்பவும் பிஸியாக இப்போது ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. swaminathan ஃபேன்ஸ் அண்ணா, நீங்கள் இந்த திரைப்படத்தை பார்த்துட்டிங்களா, இல்லை இந்த திரைப்படத்தை பார்க்குறதுக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.